Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே full and full handmade dollars, real gold லுக்கிங்கில் உங்களுக்கு இருக்கும். ஃபினிஷிங்குமே நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்குமே உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர் எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொண்ணுங்கிறனால உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டியோட கிடைக்குது. அண்ட் இந்த செயின் எல்லாமே ஒன் கிராம் கோட்டட் செயின், அதனால உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டியோட கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பரை சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ மட்டும் சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த குவாலிட்டியில் இந்த ஒரு ஃபினிஷிங்கில் கண்டிப்பாக இந்த டாலர் செயின்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இன்கேஸ் கிடைச்சாலும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சூப்பரான இயரிங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கான கிவ்அவே. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும், ஃபினிஷிங்குமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட பை பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணாலுமே உங்களுக்கு இந்த இயரிங்ஸ் ஒன் இயர் கேரண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டெய்லி வேர் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே full and full closed back சைடில் வந்துடும். டிட்டாச்சபிள் டைப்லேயுமே உங்களுக்கு வருது பாருங்கள். ப்ரீமியமாக இருக்கும் இந்த ஸ்டட் உங்களுக்கு வித் ஒன் இயர் கேரண்டியுமே உங்களுக்கு இருக்குது. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேராச்சும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தங்களை ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த ஒரு சூப்பரான கிவ்அவேவை நம்ம கொடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோக்குமே ஐம்பது பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துடலாம். அண்ட் அந்த ரெண்டு வீடியோக்கான கிவ்அவே வின்னர் யாருன்ட்டு இந்த வீடியோவோட எண்டில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சூப்பரான அன்னம் டாலர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ரெகுலராக ரீஸ்டாக் பண்ணுற ஒரு ஹார்ட் செல்லிங் டிசைன் இது. இப்போவுமே வந்து பல்க் குவான்டிட்டியில் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக இந்த தடவை வச்சு கொடுத்துருக்கோம். மல்டி கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் இதோட ஹேங்கிங்ஸுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் கண்டிப்பாக இந்த குவாலிட்டியில் இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் இது எல்லாமே ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ். கோல்டுக்கு எப்படி ஸ்டோன் வைப்பாங்களோ அதே மாதிரி ஃபிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எதுவுமே பேஸ்ட் பண்ணுறது கிடையாது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட price just eight double nine rupees. எப்போவுமே நம்ம கொடுக்குற ப்ரைஸ் தான். எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே கோட் பண்ண கிடையாது.
அண்ட் இதுக்கு செயின் வந்துட்டு இந்த ஒரு எஸ் பேட்டர்னில் நான் செயின் போட்டிருக்கேன். நல்லா திக்காக இருக்க மாதிரியான ஒரு செயின், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில். இது மீடியம் சைஸ் டாலர் அப்படிங்கிறனால உங்களுக்கு வேணும்னா இதே செயின் டிசைன் தேர்ட்டி இன்ச்சஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நல்லா இதை விட திக்னஸாக இருக்க மாதிரி செயினே தேர்ட்டி இன்ச்சஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி செயின் கூட நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வரும் நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் செலக்ட் பண்ணாலுமே. அண்ட் இந்த ஒரு பெண்டன்ட் உங்களுக்கு back side full and full closed, எப்போவுமே நம்மகிட்ட க்ளோஸ்டு மட்டும்தான் வரும். எதுவுமே open type and second quality products எல்லாம் வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டு வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான ஃபினிஷிங்கோட கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நீங்கள் கவரிங்னு சொன்னாலுமே யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் செப்பரேட் டாலர் மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கோல்டில் செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். நான் ரெண்டு வளையம் கூட கொடுத்துருவேன், நீங்கள் ஈஸியாக மாட்டி போட்டுக்கிற மாதிரி. ஸோ டாலர் மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா கூட எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு கிளாரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சூப்பரான கஜலட்சுமி டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நியூ பேட்டர்னில் நியூவாக நம்ம ட்ரை பண்ணி போட்டிருக்கோம். இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். Full and full handmade dollar இது. சூப்பரான ஃபினிஷிங்காக கூட உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே ஒரிஜினல் ஐம்போனுங்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேரண்டியே நம்ம ஒன் இயர் கொடுக்குறோம் அப்படின்னா அதோட லைஃப் அப்போ எவ்வளோ வரும்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அண்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸாக இருந்தால் மட்டும்தான் கேரண்டி கொடுக்க முடியும். அண்ட் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கலாம். நீங்கள் வேறவங்க கிட்ட வாங்குறது இந்த மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கலாம். பட் நீங்கள் வந்து எங்ககிட்ட ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். திரும்ப நீங்கள் எங்ககிட்ட மட்டும்தான் வாங்குவீங்க, வேறு எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும் friends. Full and full handmade dollar and hangings ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட ரியல் கோல்டு லுக் ஃபினிஷிங்கில் ஜஸ்ட்டு எயிட் டபுள் நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இதுக்கு செயின் வந்து இந்த ஒரு கொடி டைப்பில் மீடியம் திக்னஸ் இருக்க மாதிரியான செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கூட நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த செயின் செலக்ட் பண்ணிங்கனாலுமே எக்ஸ்ட்ராவாக ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயின்ஸு. சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். அது எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து நம்மளோட ஒரு நியூ டிசைன். இது வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் போட்டு ஒரு ஒன் இயருக்கு மேலே ஆச்சு. திரும்ப இதை நான் டிசைன் வந்து நம்ம திரும்ப போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு அட்டாச்சு டைப்பில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிட்டாச்சபிள் கிடையாது. இந்த டாலர் மட்டும் நல்லா ஷேக் பண்ணுற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் ப்ரீமியம் குவாலிட்டியில். அண்ட் உங்களுக்கு இதுவுமே வந்து ஒன் இயர் கேரண்டியோட கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெண்டன்ட்டு வித் ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் ஒர்க்கோட வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு ஹார்ட் செல்லிங் டிசைன் இது. Full and full handmade. இந்த டிசைன் வந்து எங்ககிட்ட மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான லுக்கில் ட்ரெடிஷ்னல் டைப்பில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதுக்கு செயின் வந்து இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் போட்டிருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வேறு செயின் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் செலக்ட் பண்ணிக்கலாம், தேர்ட்டி இன்ச்சஸும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். எந்த செயின் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ ரிசீவ் பண்ணும்போதும் அதை விட சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஷாப்புக்கு போய் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நான் எல்லா கஸ்டமருக்கும் கொடுக்கணும்னு நினச்சி ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு வந்து triple nine rupees free shipping ஆஃபரோட உங்களுக்கு வரும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான் இந்த ஒரு ஹேண்ட்மேட் சூப்பரான ஒரு டாலர் செயின் உங்களுக்கு கிடைக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் பார்க்குற எந்த டாலராக இருந்தாலும் செப்பரேட்டாக டாலர் மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், செயின் இல்லாமல். அந்த டீட்டெயில்ஸ்க்கெல்லாம் நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணுங்கள். சேம் டாலர் பட் உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் வச்சுமே வருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ரூபி வித் ஒயிட் கலர் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது. இல்லை எனக்கு மல்டி கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மல்டி கலருமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேணும்னா கூட தாராளமாக பை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்குமே செயின் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு செயினோட தான் நான் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த பெண்டன்ட் மட்டும் செப்பரேட்டாக வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து குறைச்சி தான் வரும். ஸோ அந்த டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம பார்க்க போகிற லாஸ்ட் டிசைன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது நியூவாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட் கோல்டில் இருக்க மாதிரியே நம்ம மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட அண்ட் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவுமே ஸ்டோன் ஒர்க்கோட நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்கக்கூடிய லோட்டஸ் டாலர் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் நம்ம யூஸ்வலாக போடுற லோட்டஸ் டாலருமே அவைலபிளாக தான் இருக்குது. கீழே ஒரு த்ரீ ஸ்டோன் ட்ராப்ஸ் மட்டும் வர அந்த ஒரு லோட்டஸ் டாலர் அதுவுமே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். அது இதை விட உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாக வரும். இதுவுமே வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது அதை விட ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்குமே நான் வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் போட்டிருக்கேன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில். நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வேறு செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா கூட பை பண்ணிக்கலாம். சேம் இதே ப்ரைஸ் தான் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் இந்த ஒரு பேக் சைடுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்ட் கோல்டில் இருக்க மாதிரியே வந்திருக்கு. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு பிக் சைஸ் டாலர் அண்ட் ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக கோல்டுக்கு யூஸ் பண்ணுற சேம் அதே ஈடி ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஐம்பொன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒன்லி ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஏன்னா இந்த ஒரு பிக் சைஸ் டாலர் நீங்கள் ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் வரும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டியோட கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபருமே இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது மல்டி கலர் காமிச்சிட்ருக்கேன். இதுலேயே வந்து ரூபி வித் ஒயிட் கலருமே அவைலபிளாக இருக்குது.
Same dollar ruby with white கலருமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வாங்கிக்கலாம். இது செயினோட உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா. நீங்கள் எந்த செயின் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், சேம் ப்ரைஸ் தான் வரும். இதே நீங்கள் செப்பரேட் டாலர் மட்டும் வேணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக பை பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, நானே எல்லாமே உங்களுக்கு என்கொயரிஸ் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் பார்த்துட்டே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு அச்சசல் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு டாலர். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டுலேயுமே வந்துடும். பார்க்குறதுக்கே அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த டாலரை பை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த ரெண்டு வீடியோக்கான கிவ்அவே வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.